கடகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. எப்படியோ அஷ்டமத்து சனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே கடகராசிக்கு முடிஞ்சு போச்சு. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டமத்து சனியால் நிறைய கஷ்ட துன்பங்களை அதை அனுபவிச்சவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. பெரிதாக இப்போ வாழ்க்கையில் முன்னேற்றமே அடைஞ்சிருக்காது. பொருளாதாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, உடல் சார்ந்த ரீதியாக பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழில பிரச்சனை, நிறைய கஷ்டத்தை ரெண்டரை வருஷமாக அனுபவிச்சிருப்பீங்க. இப்போதானா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இப்போ தான் லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை நிறையவே தேடி வந்துட்டே இருந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து தடையாக தான் நிற்கிறாங்களே தவிர உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு யாருமே இல்லை. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி நடக்க போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்கு வரப்போகுது. ஏன்னா வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடகராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா மே பதினான்காம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு போய் சஞ்சாரம் பண்றாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால் பார்த்தீங்கன்னா பெரிதாக வந்து வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்கள் நினச்ச வேலையாக ஒன்று இருக்கும், நீங்கள் போகிறது வேறு வேலையாக இருக்கும். பண கஷ்டம், குடும்ப கஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. உங்கள் கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். சனி பகவானினுடைய பார்வை டைரக்டாக கடகராசிக்காரங்கள் மீது இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் கண்டிப்பாக வரப்போகுது. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. கடகராசிக்காரங்க பயப்படுறது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருமே சனி பகவான் கண்டு தான் இதுக்கு முன்னாடி போன மாதம் வரைக்கும் பயந்துகிட்டு இருந்தாங்க. இனி அந்த அந்த பயங்கிறது அவங்களுக்கெல்லாம் போயிருச்சு. ஆனால் ராகு கேது தான் என்ன பண்ணுவார்னே தெரியாது, அவர் பண்ணுறதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மூன்று வருட கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை மட்டுமே அள்ளித்தர போகிறாங்க. நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் செம்மையாக வாழ போகிறீங்க அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் அது கடகராசிக்காரங்க மட்டும்தான் அது பொருந்த போகுது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி அந்த அளவுக்கு வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. சம்பளம் சேர்த்து கொடுத்துருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து பதவி உயர்வு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது எல்லாமே நினச்சி பார்த்துட்டு ரொம்ப வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க கடகராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால் வந்து திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கடகராசிக்காரங்களுக்கு தடைபட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் அமையும். ஏன்னா இதில் குறிப்பாக ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் அடையாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் உங்கள் தகுதிக்கேற்ப நிச்சயமாக கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, வணங்காத சாமி இல்லை, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி, எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அஷ்டம சனியில் ஓரளவுக்கு பாதிப்பு இருந்தது உண்மைதான். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ கண்டிப்பாக அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு பெற்று தருவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க தான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் பிரேக்கப் ஆகிட்டே இருந்திருக்கும். நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். அதில் லவ் பண்ணுறது ஓகே ஆகி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கை கூடும். நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய சம்மதத்துடனே உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்க கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. ஏன்னா இந்த அஷ்டம சனியால் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கடகராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாகவே வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றமே கிடையாது. ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சிக்காக, குழந்தைகள் படிக்க வைக்கிறதுக்காக, வீடு கட்டுறதுக்காக எங்கேயாவது ஒரு பக்கம் கடனை வாங்கி தான் வந்து பண்ணியிருப்பாங்க. எப்படா இந்த கடனை கட்டி முடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கடகராசிக்காரங்க மனசில் அடிக்கடிக்கு வந்துட்டே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடனை அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிகழப்போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே இந்த ஆண்டுக்குள்ளேயே கட்டி முடிச்சுட்டு அடுத்த ஆண்டுக்குள்ள ஜீரோ பைசா பைசா கடன் இல்லாமல் தான் அடி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்கு வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு வீடு கட்டிட்டான், திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், இடம் வாங்கி போட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து பொறாமைத்தனம் தான் வரப்போகுது உங்களுடைய கூட இருக்கிற நண்பர்களோட.
முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கூட இருக்கிற நபர்களோட சொந்தக்காரங்க நண்பர்கள்ட்ட உங்களுடைய பர்சனல் விஷயம் எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகராசிக்காரங்கள இந்த உடல் சார்ந்த பிரச்சனை தான் ரொம்ப வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்தால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.